அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. மறுபடியும் நம்ம geopolitics வந்துட்டோம். அண்ணன் ட்ரம்ப் அவர்கள் அமைதிக்கான நோபல் பரிசு வேணும் அப்படின்னு கத்தி கத்தி ஓஞ்சு போயிட்டாருங்க. ஆனால் அவர் செய்து கொண்டிருக்கின்ற காரியங்களை எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தா ஹிட்லருக்கு கூட போஸ்துமஸா அந்த அவார்டை கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிதான் அவர் நடந்துட்டு இருக்காரு. இப்போ வெனிசுவேலாவுக்கு எதிராக பயங்கர இராணுவ நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு வர்றார். இந்த சென்ஸ் இப்போ வெனிசுவேலாவை வந்து கட்டங்கட்ட ஆரம்பிச்சிருக்கார். அமெரிக்காவுடைய அந்த கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்னு சொல்லுவாங்க, ஏராளமான ஏர்கிராஃப்ட் கேரியர், டெஸ்ட்ராயர்ஸு, சப்மரின்ஸு இதையெல்லாம் வந்து வெனிசுவேலாவை சுற்றி நிற்க வச்சிருக்காரு. இது நடுவில் 2 போட் இவங்கெல்லாம் வந்து போதை மருந்து கடத்துறாங்க அப்படின்னு அவங்க நேவி வந்து சுட்டு தள்ளிட்டாங்க. அந்த போட்டை நிறுத்தினாங்களா, உள்ளே போய் செக் பண்ணாங்களா, என்ன இருக்குன்னு பார்த்தாங்களா, அதெல்லாம் கிடையாது. இது பாருங்க, எங்களுக்கு தெரியும் அவங்க இதை தான் கடத்துறாங்க, அதனால நாங்கள் சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் யாரும் கேட்க முடியாது, நாங்கள் சொல்றது தான் சட்டம் இப்படின்னு நடந்து கொண்டிருக்கின்றார் அண்ணன் ட்ரம்ப். The department of defence அப்படின்றது தான் வந்து இராணுவ அமைச்சரவை அமெரிக்காவில். இவர் வந்தவொடனே என்ன பண்ணிட்டாங்க, அது என்ன டிஃபென்ஸு பேரை மாற்று அப்படின்ட்டு டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார் அப்படின்னு மாற்றிட்டாங்க. இந்த செகண்ட் வேர்ல்டு வார் இந்த மாதிரி யுத்தம் நடக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா வார் கேபினெட்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த அமைச்சர்கள், பிரதம மந்திரி, யார் பிரசிடென்ட், இவங்கெல்லாம் கூடி என்ன மாதிரி சண்டையை கொண்டு போகிறது அப்படின்னு முடிவெடுக்கிறது. ஆனால் இன்னைக்கு எந்த விதமான சண்டையும் இல்லை. சொல்லப்போனால் உலகத்தில் இருக்க சண்டையெல்லாம் நான் நிறுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 8 கோடு போட்டு வச்சிருக்காரு. இவர் department of defence department of war அப்படின்னு மாற்றி வச்சிருக்காரு. சரி, வெனிசுவேலாவுக்கு எதிராக இவ்வளோ கடுமையான நடவடிக்கைகள்லாம் அவர் எடுத்துட்டு வர்றார். இது திடீர்னு போன மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச விஷயம் கிடையாது. இதுக்கெல்லாம் பேஸ் வந்து அவர் பதவிக்கு வந்த உடனே கிரியேட் பண்ணிட்டார். ஜனவரியில் பதவி ஏற்ற உடனே இவர் ஒரு சட்டம் போடுறாருங்க. அது என்னன்னா, இந்த மாதிரி போதை மருந்து கடத்துறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து போதை பயங்கரவாதம் அப்படின்னு ரீடெசிக்னேட் பண்றாங்க. சரி, இது மாதிரி பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னா, அதுக்கப்புறம் பிரசிடென்ட் நினைச்சாருன்னா யாரோட ஒன்றா சண்டைக்கு போகலாம், அது பாருங்க இவங்கெல்லாம் வந்து அந்த கார்ட்டலில் சம்மந்தம் உடையவர்கள் அப்படின்னு எங்கே ஒன்றா மிலிட்ரி அனுப்பலாம். யார்கிட்டையும் அந்த ப்ரொசீஜரல் டிலே அப்படின்றது கிடையாது, காங்கிரஸில் போய் பேசணுன்றது அவசியம் கிடையாது. இந்த மாதிரியான சில சிக்கல்களை எல்லாம் தவிர்த்து விட்டு டைரக்டாக எக்ஸிக்யூட்டிவ் நடவடிக்கை எடுப்பதற்கு வழி செய்யும் சட்டம் அது. ஸோ பதவிக்கு வந்த உடனே வெனிசுவேலா மேலே அவர் கண்ணு வச்சுட்டாரு. அதை இப்போதான் வந்து அவர் செயலுக்கு கொண்டு வருகின்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ரஷ்யா, நாங்கள் வந்து சண்டையை நிறுத்துறோம், அமைதியாக போனோம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. ஆனால் ரஷ்யாவை சீண்டி விடுற மாதிரி வில்லங்கமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. சோவியத் ரஷ்யாவிலிருந்து பிரிந்து வந்த சுதந்திர நாடுகள் Kazakhstan, Kyrgyzstan, Turkmenistan, Tajikistan, Uzbekistan, இந்த மாதிரி 5 நாடுகள். இந்த நாட்டு தலைவர்களெல்லாம் அமெரிக்காவுக்கு வர வச்சிருக்கார், அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார். எதுக்காக திடீர்னு அப்படின்னா, அந்த நாடுகள் வந்து இந்த மினரல் வெல்த், ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ்னு சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் அங்கே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதோடு இல்லாமல் அங்கேயே வந்து ப்ராசஸ் பண்ணி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு. ஏன்னா அமெரிக்காவில் இந்த பொல்யூஷன் பொல்யூஷன் கத்துவாங்க இல்லையா, அதனால பொல்யூஷன் நீங்கள் என்ன வேணா கஷ்டப்பட்டுக்காங்க, நாங்கள் காசு அள்ளி வீசிடுறோம். அடுத்தது அமெரிக்காவில் கொண்டு வந்து இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணணும், ரிஃபைன் பண்ணணும் அப்படின்னா செலவு கட்டுப்படி ஆகாது. ஸோ அதுக்காக இதெல்லாம் ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடுகள். அங்கே இருக்கவங்களுக்கு ஏதாவது போட்டால் அங்கே இருக்க பிரசிடென்ட் அவங்கெல்லாம் ஓகேன்னு சொல்லிடுவாங்க. இப்படி அந்த 5 பேரை வந்து இப்போ அமெரிக்காவுடைய கையில் கொண்டு வந்திருக்கார். ஏற்கனவே வந்து அஜர்பைஜான், அர்மீனியா இவங்க வந்து ரஷ்யாவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஆனாலும் வந்து சில ஸ்ட்ராட்டஜிக் ரீசன்ஸ்க்காக அஜர்பைஜான் அர்மீனியாவை அடித்தப்போ ரஷ்யா கொஞ்சம் சைலண்டாக இருந்தாங்க. இப்போ அவங்க 2 பேருக்கும் நான் சண்டையை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் வேற கையில் போட்டுக்கினாரு. போதா குறைக்கு அஜர்பைஜானில் வந்து நாங்கள் எங்கள் ஆளுங்களை கொண்டு வந்து நிறுத்த போகிறோம் அப்படின்ட்டு இது ஈரானுக்கு வைக்கப்பட்ட ஒரு செக் வேற. ஏன்னா ஈரானுக்கு மேலே தான் அஜர்பைஜான் இருக்குது. ஸோ அங்கிருந்து ஈரானுடைய நடவடிக்கைகளை நோட்டம் பார்க்கலாம். அண்டு ஏதாவது ஒரு ட்ரோன் தாக்குதல் எது ஒன்றாலும் சுலபமாக செய்யலாம். அதுக்காகத்தான் இந்த நடவடிக்கை. சரி, வெனிசுவேலால வந்து இந்த மாதிரி போதை மருந்து கடத்துறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டு இருக்கின்றார் ட்ரம்ப். ஆனால் அந்த நாட்டு அந்த உளவுத்துறை அவங்க சொல்கின்ற அறிக்கை என்னன்னா, கிட்டத்தட்ட 68% வந்து மெக்சிகோலேருந்து வருது அப்படின்றாங்க. மெக்சிகோ பக்கத்துலேயே பார்டரில் இருக்க நாடு. 68% கிட்டத்தட்ட 2/3 அங்கேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட்டுட்டு எங்கேயோ இருக்க வெனிசுவேலா மேலே நான் வந்து சண்டை போட போகிறேன் அப்படின்றார். இதே ட்ரம்ப்பே பதவிக்கு வந்த கொஞ்ச நாள்லயே என்ன சொன்னார், கனடாலேருந்து தான் வந்து மேசிவ் அமௌண்ட்ஸ் ஆஃப் ஃபென்டனைல் வந்துட்டு இருக்கு அப்படின்னாரு. மெக்சிகோலேருந்து மேசிவ் அமௌண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அவங்க மேலெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னா, அதாவது 10%, 20%, 30% ஏலம் தான் போட்டிருந்தார். எந்த விதமான இராணுவ நடவடிக்கையும் கிடையாது. ஆனால் வெனிசுவேலா மேலே மட்டும் ஏன் இந்த மாதிரி நடவடிக்கை அப்படின்னா, இதுக்கும் அந்த மருந்து கடத்தல் அப்படின்றதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. வெனிசுவேலா தான் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிக அளவு ஆயில் ரிசர்வ் இருக்கின்ற ஒரு நாடு. கிட்டத்தட்ட 20% ஆஃப் ஆயில் வந்து வெனிசுவேலால மட்டுமே இருக்கின்றது. இது ஒரு காலகட்டத்தில் நல்ல பொருளாதாரத்தில் உச்சத்தில் இருந்த நாடு. ஆனால் சப்சிக்வெண்ட்டாக வந்த அந்த நாட்டின் தலைவர்கள் அவங்கெல்லாம் சொதப்பி இன்னைக்கு வந்து பிச்சைக்கார நாடாக இருக்கு. பல லட்சக்கணக்கான பேர் அக்கம் பக்கத்தில் இருக்க நாடுகளுக்கு பிச்சை எடுக்காத குறையா போயிட்டாங்க. எல்லாமே சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸ் தானே. குறிப்பாக கொலம்பியா முதலிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த வெனிசுவேலாலேருந்து வந்தவங்கெல்லாம் ஐயா என்ன வேலை கொடுத்தாலும் நாங்கள் செய்கிறோம், சோறு மட்டும் போட்டால் போதும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஹியூகோ சாவேஸ் இருக்கும்போது ஓரளவுக்கு நல்லா தான் கொண்டு வந்தார். ஆனால் இன்னைக்கு வந்து அது நாசமாக போனதுக்கு ஆட்சியாளர்களை மட்டும் குறை சொல்ல முடியாது. அமெரிக்காவுடைய அந்த தடைகள் இதுதான் வந்து பெரிய கஷ்டமா இருக்குதுங்க. அவங்க வந்து யாருக்கும் ஆயில விற்கக்கூடாது, நாங்கள் அதை தடை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், அந்த டாலர் சிஸ்டத்துலேருந்து நாங்கள் உங்களை தூக்குறோம், உங்களோட எந்த வந்து டச்சும் வச்சுக்கக்கூடாது, அப்படி எந்த கம்பெனியாவது உங்களோட டீல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எதிராக செகண்டரி சாங்ஷன்ஸ் போடுவோம், இப்படியெல்லாம் சொல்லி அந்த நாட்டை வந்து நாசம் பண்ணிட்டு இருக்கிறது இன்னைக்கு அமெரிக்கா தான். அதுக்கு மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, அது பாருங்க, அங்கே அந்த எலெக்ஷன் நடந்தது, அது வந்து நேர்மையான முறையில் நடக்கவில்லை, மதுரோ வந்து ஊரை ஏமாத்திட்டு அந்த என்னென்னவோ ஃப்ராடெல்லாம் பண்ணி மறுபடியும் பதவிக்கு வந்திருக்கார், அதனால இது செல்லாது செல்லாது அப்படின்றாங்க. தேர்தல் முறைகேடு அப்படின்னா இதே அமெரிக்காவில் 2020 தேர்தலில் ட்ரம்ப் தோத்து போனார். அப்போ அவர் என்ன சொன்னார்? தேர்தல் முறைகேடு பண்ணி என்ன தோக்கடிச்சிட்டீங்க, நாங்கள் தான் ஜெயிச்சோம் அப்படின்னு ட்ரம்ப் ஆதரவாளர்கள்லாம் சொல்லலை. அமெரிக்காலேயே அப்படின்னா அப்போ அந்த வெனிசுவேலாவில் இப்படி இருக்கிறத பற்றி நீங்கள் ஏன் கேள்வி கேட்குறீங்க? அடுத்தது வெனிசுவேலா வந்து சர்வாதிகார ஆட்சியில் இருக்கின்றது, அதை காப்பாற்றணும் அப்படின்னு. அதை சர்வாதிகாரம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்போ எந்தெந்த நாடுகளில் டிக்டேட்டர்ஷிப் இருக்குது அப்படின்னு நான் ஒரு லிஸ்ட்டு கொடுக்கவா? நார்த் கொரியா அங்கேருந்து ஆரம்பித்து இன்னும் ஏராளமான நாடுகள் இருக்குது. நார்த் கொரியாவோடவாது உங்களுக்கு எந்த விதமான ஒரு நட்புறவும் இல்லை. ஆனால் சர்வாதிகாரிகள் இருக்கின்ற நாடுகளில் நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இல்லையா? அவங்களோட வந்து கோடிக்கணக்கில் நீங்கள் வர்த்தகம் பண்ணலையா? அவங்க கொடுக்குற ஏரோப்ளேன்லாம் வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் நான் ரிட்டையர் ஆன பிறகு எங்கள் வீட்டு லைப்ரரியில் கொண்டு போய் வச்சுப்பேன் அப்படின்லாம் சொல்லலையா? ஸோ எலெக்ஷன் ஃப்ராட் அப்படின்றதோ இல்லை வந்து சர்வாதிகாரம் அப்படின்றதோ அதெல்லாம் காரணமே கிடையாது. 20% ஆயில் அங்கே இருக்குது, போதா குறைக்கு அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இதெல்லாமும் அங்கே இருக்குது, அதையெல்லாம் ஆட்டையை போடணும் அப்படின்னு கடந்த முறை ட்ரம்ப்புக்கு கொடுப்பார் அப்படின்னு அவர் ரொம்ப இயங்கிட்டு இருந்தப்போ அந்த மரியா அப்படின்ற வெனிசுவேலாவில் இருக்கின்ற ஒரு எதிர்கட்சி தலைவி, அவங்க இப்போ தலைமறைவாக இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, உடனே நான் இந்த பரிசை அண்ணன் ட்ரம்ப் அவர்களுக்கு காணிக்கையாக்குகிறேன் அப்படின்லாம் சொல்லி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் நிறைய நண்பர்கள் கூட என்னை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, சார் நீங்கள் வந்து மரியா அவர்களுக்கு கொடுத்ததை குறை சொல்கிறீங்க, அது சரியில்லை, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரம் தான் நடக்குது வெனிசுவேலால, அங்கே வந்து எதிர்கட்சிகளுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது, அதனால் அவங்க போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்தது தப்பே இல்லை அப்படின்னு. ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னா, அமைதி அப்படின்னா எந்த விதத்தில் அமைதி, அதுக்கு வந்து இவங்க ஹெல்ப் பண்ணாங்க சொல்லுங்க? ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து போராடுவதற்கும் அமைதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இப்போ காந்தியடிகள் வந்து அகிம்சை வழியில போராடணும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அந்த போராட்டத்திலேயாவது அமைதி அப்படின்றதுக்கு ஏதோ கொஞ்சம் சம்பந்தம் இருக்குது. ஆனா இங்க மரியா போராடுவது அமைதியான வழியில் இருக்கின்ற போராட்டமா? கிடையாது இல்லை. அப்புறம் என்ன அமைதிக்கான நோபல் பரிசு? எல்லாத்தையும் விட நான் ஏன் அவங்கள வந்து எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, அந்த வீடியோல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, எங்கள் நாட்டுக்கு வாங்க, அமெரிக்கா எப்படியாவது மதுரோவை தூக்கி போட்டிங்கன்னா இங்கே உங்கள் கம்பெனிகள்லாம் அவரெல்லாம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏராளமான ஆயில் இருக்குது, ஏராளமான ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இருக்குது, உங்கள் கம்பெனிகள்லாம் நிறைய லாபம் கிடைக்கும். தன்னோட நாட்டில் நீங்கள்லாம் வந்து கம்பெனி ஆரம்பித்து நிறைய லாபம் பாருங்க அப்படின்னு இன்னொரு நாட்டை பார்த்து ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ இது தேச துரோகம்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்லுவீங்க? ஏதோ எங்கள் நாட்டு மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நீங்கள் வந்து எப்படியாவது இந்த ஆட்சியை தூக்கிட்டு ஜனநாயகத்தை மலர செய்ய வேண்டும் அப்படின்றதோட நிறுத்திருந்தீங்கன்னா கூட சரி ரைட்டு, போராடும் போது மற்ற நாடுகள் கிட்ட உதவி கேட்கறது வாஸ்தவம் தான் அப்படின்னு எடுத்துட்டு போகலாம். ஆனால் அமெரிக்க கம்பெனிகளே வாங்கோ, இங்கே நல்லா கொள்ள லாபம் பார்க்கலாம் அப்படின்னு ஓப்பனாக பேசுகிறாங்கன்னு சொன்னால் அப்போ இவங்களுக்கு ஜனநாயகத்து மேலே நம்பிக்கை அப்படின்றதெல்லாம் கிடையாது. சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கிற மதுரோ வந்து நாட்டை ஆட்டையை போடுறாரு, ஊழல் பண்ணுறாருன்னு வச்சுப்போம். அவரை தூக்கிட்டு அவருக்கு பதிலாக மரியா வந்து ஆட்டையை போட போறாங்க, கூடவே அமெரிக்கா கம்பெனிகள் வந்து தேட்டையை போட போறாங்க. இதுதான் நடக்க போகுது. யார் ஆட்டையை போடுறா அப்படின்றதுல தான் மாற்றம் வரப்போகின்றதே தவிர மக்களுடைய வாழ்க்கை தரத்துல எந்த விதமான மாற்றமும் வரப்போவது இல்லை. அதனால தான் மரியா அவர்களை நான் கடுமையாக எதிர்க்கிறேன். சரி, இப்போ ரஷ்யாலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெனிசுவேலாவுக்கு நிறைய ஆயுத உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் சீனாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அங்கே இருக்கு. இன்னும் கூட china வந்து வெனிசுவேலாலேருந்து ஆயில் வாங்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அளவு தான், பட் ஸ்டில் வாங்கிட்டு இருக்காங்க. அண்டு அவங்களுடைய ஆயுத உதவியும் இருக்கின்றது. சமீபத்தில் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய வார்ஷிப் அங்கே அமைச்சிருக்காங்க. அந்த பேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் S-300 கூட கொடுத்ததா சொல்கிறாங்க. பட் அது அந்த அளவுக்கு உறுதியாக தெரியவில்லை. பட் வேற சில ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க. கூடவே இந்த ஓரஸ்னிக் மிசைல் இதை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லையா, நாங்கள் வந்து எங்களுடைய நட்பு நாடு, அவங்களுக்கு கொடுக்கலாம், எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனையும் யாரும் போட முடியாது அப்படின்னு ரஷ்யாவில் சொல்லியிருக்காங்க. இதனால தான் அமெரிக்கா வந்து உடனடியாக வெனிசுவேலாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காம தயங்குகின்றார்கள். ஒருவேளை ரஷ்யா வந்து ICBM மாதிரியான ஏவுகணைகளை, அது கிட்டத்தட்ட ஒரு 5000லேருந்து 10,000 கிலோமீட்டர் தூரம் போகக்கூடிய ஏவுகணையில கொண்டு போயிட்டு வெனிசுவேலாவில் நிறுத்தினாங்கன்னு சொன்னால் அப்போ நேராக அமெரிக்காவையே தாக்க முடியும். நீங்கள் என்ன அங்கேருந்து வந்து ஏர்கிராஃப்ட் கேரியரை கொண்டு போயிட்டு குண்டு போடுறது, வெனிசுவேலா அங்கே இருந்த இடத்துலேருந்தே குண்டு போடுவாங்க, இப்போ என்ன பண்ணுவீங்கன்னு ட்ரம்ப் ரொம்ப நாளாக சொல்லியிருந்தார். நான் வந்தால் வந்து எல்லா சண்டையும் நிறுத்திடுவேன், அமைதியை நிலைநாட்டுவேன் அப்படின்னு. போகிற போக்க பார்த்தா அடுத்து ஒரு பெரிய யுத்தத்தை, மூன்றாம் உலக யுத்தமாக கூட இருக்கலாம், ஆனால் அது ரொம்ப ஷார்ட்டாக முடிஞ்சிடும். But it will not be sweet. அதை ஆரம்பித்து வச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அவர் ரிட்டையர் ஆகிற சமயத்தில்.
இப்போ வெனிசுவேலால ஒரு கால் பதிப்பதற்கு ரஷ்யாவுக்கு இவங்களே வந்து ஒரு ஓப்பனிங் கொடுத்துட்டாங்க. நீங்க உக்ரைன்ல டோமஹாக்கை கொண்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நாங்க வெனிசுவேலால உங்க பழக்கடையில நாங்க கொண்டு வந்து வைப்போம் அப்படின்னு ரஷ்யா சொன்னா அது எப்படி நீங்க தப்புன்னு சொல்ல முடியும்? டோமஹாக் அப்படின்றது வந்து 1500 2000 இவ்வளோதான், டீப் இன்சைடு மாஸ்கோ நாங்கள் வந்து தாக்க போகிறோம் அப்படின்னு. அது க்ரூஸ் மிசைல். கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னாலும் ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து அதை கண்டுபிடிச்சி இன்டர்செப்ட் பண்ணிடுவாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் ஓரஷ்னிக்கை கொண்டு போயிட்டு வெனிசுவேலாவில் வச்சாங்கன்னா அவங்க லான்ச் பண்ணாங்க அப்படின்னா அமெரிக்காவே அதை இன்டர்செப்ட் பண்ணுறது கஷ்டம். அதை நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா பேட்ரியாட் அப்படின்றது வந்து டெஸ்ட் கண்டிஷனில் பெர்ஃபார்ம் பண்ணுறது வேற, ஆக்சுவல் பேட்டில் ஃபீல்டில் பெர்ஃபார்ம் பண்ணுறது வேற. அவங்களுடைய கின்சால், இஸ்கந்தர் இதையே வந்து சமாளிக்க முடியாமல் சக்ஸஸ் ரேட்டு 6% குறைஞ்சிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். அப்படி இருந்துச்சா ஓரஷ்னிக்லாம் விட்டாங்கன்னு சொன்னால் அஃப்கோர்ஸ் பேட்ரியாட்டுக்கு மேலே தாடு அதெல்லாம் வச்சுருக்காங்க, இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் அமெரிக்காவுக்கு. அதனால தான் வந்து உடனடியாக வெனிசுவேலாவுக்கு எதிராக சண்டை போடாமல் கொஞ்சம் கையை கட்டின்னு உக்காந்து நிற்கிறாங்க அமெரிக்கா. இதுதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது, வரலாற்றின் பக்கங்களில் இருந்து பாடங்களை படிக்க தவறினால் வரலாறு உங்களை குப்பத்தொட்டியில தான் தூக்கி போடும் அப்படின்னு. இதே மாதிரி தான் வந்து ஒரு மிசைல் கிரைசிஸ் 1962ன்னு நினைக்கிறேன், ஆமாம், செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் நடந்தது. அப்போ வந்து அமெரிக்காவில் ஜான் எஃப் கென்னடி பிரசிடென்ட்டாக இருந்தார். இங்கே யூஎஸ்எஸ்ஆரில் வந்து ஜெனரல் செக்ரட்டரியாக நிகிதா குருஷேவ் இருந்தார். ஆக்சுவலாக அந்த கியூபன் மிசைல் கிரைசிஸ் அப்படின்னு அமெரிக்காவில் சொல்லுவாங்க. சோவியத் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் கரிபியன் கிரைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீங்கள் வரலாற்றை படிக்கும்போது இது சம்மந்தமான செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது கென்னடி தான் பாருங்க, அவருடைய ஆளுமை என்னமா சமாளிச்சாரு. சோவியத் ரஷ்யா வந்து பயந்து போயிட்டு கியூபாவில் இருந்த மிசைல்ஸ் எல்லாம் வித்ட்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுல வந்து வெற்றி கென்னடிக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சிங்கங்கள் எழுதாதவரை வேட்டைக்காரன் சொல்வதுதான் சரித்திரம். அந்த மாதிரி இந்த ஹிஸ்டரி அப்படின்றதே வந்து அந்த அமெரிக்கன்ஸ் இவங்க எழுதுறது தான். சோவியத் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இதில் பெருசாக அவங்க அக்கறை காட்டுவது கிடையாது. அவங்க கம்யூனிசம் அது அப்படி இருந்தது இப்படி இருந்தது இதைத்தான் சொல்லிட்டு வந்தாங்களே தவிர மற்ற விஷயங்கள் அந்த மீடியாவோ இல்லை வந்து அந்த பத்திரிகைகள் பலமோ இதெல்லாம் சோவியத் ரஷ்யாவுக்கு கிடையாது. இதுதான் அவங்களுடைய ஒரு பெரிய ஹேண்டிகேப். ஆனால் உண்மை என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சொல்லப்போனால் அந்த Cuban missile crisis or Caribbean crisis இதில் வந்து முழுக்க முழுக்க வெற்றி பெற்றது யார் அப்படின்னா சோவியத் ரஷ்யா. என்ன நடந்ததுன்னா கியூபாவில் என்ன பண்ணுறாங்க, ரஷ்யா முதல்ல வந்து இந்த medium range and even some ICBMs அதெல்லாம் அங்கே டெப்ளாய் பண்ணுறதுக்கு மிசைல் சைட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில மிசைல்ஸை அங்கே கொண்டு போய் டெப்ளாய் பண்ணிட்டாங்க. ஆனால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக அது அட்டாக் மோடுக்கு வரல, அது ப்ரிலிமினரி ஒர்க்கு தான் நடந்துட்டு இருக்கு. இதை வந்து ரெக்கனாசன்ஸ் பிளேன் இது மூலமாக அமெரிக்கா கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு ஐயோ இந்த மாதிரி வந்து மிசைல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ரஷ்யா இங்கே வச்சுக்கிறாங்க, நாளைக்கு வந்து கியூபா அவங்க நம்மளை மிரட்டுவாங்க, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரோடையும் கூடி பேசுகிறார் ஜான் எஃப் கென்னடி. அதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் அது வந்து சோவியத் ரஷ்யாலேருந்து ஷிப்பில் வருது கியூபாவை நோக்கி. இவர் என்ன பண்றாரு, நேவல் பிளாக்கேட் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கன் வார்ஷிப்பை வச்சு அந்த சோவியத் ரஷ்யன் ஷிப்ஸ் அந்த கியூபா பக்கம் வர முடியாம தடை செய்கிறார். அப்பதான் பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் ஆஃப் அமெரிக்கன் யுனைட்டி அப்படின்னு ஒரு அமைப்பு, அமெரிக்கா அவங்க வச்சது தான் சட்டம். இவங்கெல்லாம் வந்து அதுவும் அந்த சவுத் அமெரிக்கான்னு சொல்கிறோம் இல்லையா, வெனிசுவேலா, பொலிவியா, பெரு, சிலி, இந்த மாதிரி இருக்கின்ற நாடுகள், இவங்களெல்லாம் அவங்க மதிச்சதே கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் மட்டும் வாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கலாம், அடுத்தவனை உள்ள விட்டுறக்கூடாதுங்க, நாமெல்லாம் ஒரே அமெரிக்காங்க இப்படின்லாம் கதை பண்ணாங்க அமெரிக்க அரசாங்கம். அவங்களெல்லாம் கூட்டி இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ஷனாக இருந்த காலகட்டம் அது. அடுத்த உலகப்போர் வருமா அப்படின்னு. ஏன்னா சோவியத் ரஷ்யா மிசைல்ஸ்லாம் வச்சிருக்காங்க, நீ பாட்டுக்கு வந்து சுற்றி ஒரு 10 கப்பலை வச்சுன்னு நீங்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னால் சொல்றதுக்கு நீங்கள் யாரு? சோவியத் ரஷ்யா, இந்த பக்கம் கியூபா, ரெண்டு பேரும் நட்பு நாடுகள். நாங்கள் அவங்களுக்கு என்ன ஒன்றா கொடுப்போம், அவங்க எங்ககிட்ட இருந்து என்ன ஒன்றா வாங்குவாங்க. நீ அவங்ககிட்ட வாங்கக்கூடாது, அவனுக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்? சரித்திரம் என்ன சொல்லிக்கிறது அப்படின்னா, அதுக்கப்புறம் குருஷேவ் வந்து கென்னடிக்கு லெட்டர் எழுதுறாரு. சரி ரைட்டு, இதை வந்து இந்த சுச்சுவேஷனை நார்மலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு. அதற்கு பிறகு கியூபால ஏற்கனவே வச்சிருந்த மிசைல்ஸ் அது முதற்கொண்டு under United Nation supervision Soviet Russia எல்லாத்தையும் திருப்பி எடுத்துட்டு வந்துடுறாங்க. பார்த்தீங்களா, கென்னடி ஜெயிஸ்டார் அப்படின்னு. ஆனால் சொல்லப்படாத விஷயங்கள் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா சோவியத் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து காரியம்தான் முக்கியம், வீரியம் முக்கியம் இல்லை. கிரெடிட் வேணுமா எடுத்துக்கோ. ஏன்னா எங்கள் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி பார்த்தீங்களா நான் அப்படி ஆகும் இப்படி ஆகும் அப்படின்னு ஒரு சீன் கிரியேட் பண்ணி அடுத்த எலெக்ஷனில் அவங்க கட்சிக்கோ இல்லை அவரே வந்து ரீஎலெக்ஷன் அப்படின்னா அது ஓட்டு வாங்குறதுக்கோ இது யூஸ் ஆகும். சோவியத் ரஷ்யாவில் அப்படி கிடையாது. ஜெனரல் செக்ரட்டரி, அதுக்கப்புறம் யார் ஜெனரல் செக்ரட்டரி அப்படின்றதையும் அவங்களே தான் முடிவு பண்ணுவாங்க. இந்த ஓட்டு போட்டு ஜனங்க தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் அங்கே கிடையாது. அதனால அவங்களுக்கு இதை பற்றி அக்கறையே கிடையாது. இந்த கியூபால கொண்டு போயிட்டு சோவியத் ரஷ்யா மிசைல்ஸை வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி டர்க்கியில் ஜூபிட்டர் மிசைல்ஸ் அப்படின்றத கொண்டு போயிட்டு வச்சாங்க அமெரிக்கா. டர்க்கின்றது ரஷ்யாவுக்கு ரொம்ப அருகில் இருக்கின்ற நாடு, அது ஒரு நேட்டோ கண்ட்ரி வேறு. அதனால அங்கிருந்து சோவியத் ரஷ்யாவுக்கு ஒரு செக். இந்த பக்கம் ஏற்கனவே இட்டலி அந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து அமெரிக்காவுக்கு வால் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கமும் வந்து டர்க்கிலேருந்து ஒரு செக் வைக்கிறாங்க அப்படின்னும் போது இதுக்குத்தான் அவர் சரியா காயினை ஊத்தினாரு நிகிதா குருஷேவ். கியூபால கொண்டு போய் வச்சிட்டாரு. இப்போ என்ன ஆகி போச்சு, இவர் யூஎன் சூப்பர்விஷன்ல வித்ட்ரா பண்ணாரு. ஆனா வெளில தெரியாம டர்க்கியில இருந்த அத்தனை ஜூபிட்டர் மிசைல்ஸையும் அமெரிக்கா வித்ட்ரா பண்ணாங்க. இது வந்து ரிட்டனா எங்கேயுமே கிடையாது. இல்லைங்க, ஊரில் கொஞ்சம் கெத்தாக இருக்கேன், மறுவாதியாக இருக்கேன், அசிங்கமாயிரும், அதனால வெளில சொல்லாமல் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு அமெரிக்கா கேட்டுக்கிறதுனால சோவியத் ரஷ்யா பெருந்தன்மையாக ஒத்துக்கிறாங்க. ஸோ டர்க்கியிலிருந்து Jupiter missiles were withdrawn by America. இது நம்பர் 1. சரி சார், அப்போ கூட இவங்க வித்ட்ரா பண்ணாங்க, அவங்க வித்ட்ரா பண்ணாங்க, ரெண்டும் சரிசமமாக போயிடுச்சு. இதில் வந்து சோவியத் ரஷ்யாவுக்கு வெற்றின்னு எப்படி சொல்லலாம்? அடுத்தது என்னன்னா, அமெரிக்கா ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க சோவியத் ரஷ்யாவுக்கு, நாங்கள் கியூபாவை எதிர்த்து இனிமே எந்த விதமான தாக்குதலும் நடத்த மாட்டோம் அப்படின்னு. ஸோ அவங்க மிசைல் வைக்கிறாங்க, இவர் மிசைல் வைக்கிறாரு, இவர் வித்ட்ரா பண்றார், அவங்களும் வித்ட்ரா பண்றாங்க, கூடவே இன்வேஷன் கிடையாது அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஸோ இப்போ சொல்லுங்க, இங்க 2 அங்க 1, யாரு ஜெயிச்சது? சோவியத் ரஷ்யா தான். இன்றைக்கு வந்து வெனிசுவேலாவுக்கு எதிராக அவர் ஷிப்ஸ் எல்லாம் கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காரு. இப்போ ரஷ்யா என்ன பண்ண போறாங்க? நாங்கள் மிசைல் கொடுப்போம், ஒரஸ்னிக்லாம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அமெரிக்கா ஆட்டம் போட முடியாது. அப்போது வேற வழி இல்லாமல் ரைட்டு, நாங்கள் வந்து வெனிசுவேலாவை தாக்க மாட்டோம், ஆர் அட்லீஸ்ட் ஒரு ஸ்டேல்மேட், விரைவிலேயே அந்த தாக்குதலை தொடங்க முடியாது. அப்படி தொடங்கினால் ரஷ்யா நேரடியாக வரும் அப்படின்றத விட இவங்க ஏதோ நம்மகிட்ட இருக்கிறத கொஞ்சம் கொடுப்போம் அப்படின்ட்டு அதை தூக்கி போட்டாங்கன்னாலே கதை முடிஞ்சிடும். இந்த ரிஸ்க் இருக்கிறதுனால தான் அமெரிக்கா இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. பட்டு ட்ரம்ப் வந்து எவ்வளோ நாள் காத்துட்டு இருப்பாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதனுடைய ரெப்பர்கஷன் சீரியஸாக இருக்கும். அதை வந்து அவங்க நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க அமெரிக்காவில். அடுத்தது டோமஹாக்கை கொடுக்க போறோம்னாரு, அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி வந்தப்போ கொடுக்க மாட்டேன்னாரு, மறுபடியும் கொடுக்குறேன்னாரு, அதுக்கப்புறம் பென்டகனில் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து ஓகே கொடுக்கலாம், பிரசிடென்ட் மட்டும் டிசிஷன் எடுத்துட்டாருன்னா அமிச்சிடலாம் அப்படின்னாங்க. ஆனால் அது ஒன்றும் நடக்கலை. பிரிட்டன்லேருந்து மறுபடியும் அந்த ஸ்டோம் ஷேடோ அதை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து யூஸ்லெஸ்ன்னு வச்சுக்கோங்க. உள்ளே வரும்போதே அவங்க வந்து நாசம் பண்ணிடுவாங்க. இப்போ சமீபத்தில் அவங்களுடைய அந்த மிசைல் தயாரிக்கும் இண்டஸ்ட்ரி அதையெல்லாம் நாசம் பண்ணியிருக்காங்க ரஷ்யாவில். ஏற்கனவே வந்து பவர் சப்ளை இல்லாமல், கேஸ் சப்ளை இல்லாமல் ஏராளமான பேர் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க, தலைநகரம் கீவ் உட்பட உக்ரைனில். இப்போ வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டிஸும் வந்து அடி வாங்கிட்டு இருக்கு. இது நடுவில் பார்த்தீங்களா, நாங்கள் ஃப்ளமிங்கோ மிசைல்ஸ்க்கு இது பண்ணிட்டோம், இது வந்து 2000 கிலோமீட்டர் போகும், அதுக்கு மேலேயும் போகும், இவங்க என்ன டோமஹாக் கொடுக்கறது, நாங்கள் இதையே வச்சு பண்ணுவோம் அப்படின்னா எல்லாம் கரெக்டு தான். இதெல்லாம் வந்து சோவியத் ஏரா டிசைன்ஸு, என்ஜின்ஸு அதெல்லாம் அப்படியே வச்சு நம்ம ஊரில் ஜுகாட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணியிருக்கார் ஜெலன்ஸ்கி. பட்டு எப்படி உங்களால் ஹிட் பண்ண முடியும்? அவங்க கிட்ட தான் வந்து S-500 வரைக்கும் வச்சுருக்காங்களா? உங்களை மாதிரி 6% சக்ஸஸ் ரேட்டு கிடையாது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சக்ஸஸ் ரேட்லாம் வந்து மோர் தென் 80% இன்டர்செப்ஷனில். இதில் இன்னொரு தலைவலி நேட்டோவுக்கு. நேட்டோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து அந்த ஸ்டெல்த் பாமர்ஸ்லாம் இருக்குது, மிசைல்ஸ் எல்லாம் இருக்குது, அண்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. அதனால் யாராலையும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அண்ட் எங்களுடைய ரெக்கனாசன்ஸ், அந்த ரேடார் சிஸ்டம், சேட்டலைட் சிஸ்டம் இதெல்லாம் எவ்வளோ பவர்ஃபுல் தெரியுமா? அந்த பக்கம் சைபீரியாவில் ஒரு கொக்கு ரக்கையை அடித்தா கூட இங்கிருந்தே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு. ஆனால் அந்த பழைய காலத்திலேயே அவங்க இருந்துட்டாங்க. லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன அப்படின்னும் போது அவங்க மாட்டின் முழிக்கிறாங்க.
ட்ரோன்ஸ் இதுதான் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் வந்து $20,000 to $25,000 அப்படின்றாங்க ரஷ்யாவில் தயாரிக்கப்படுகின்ற அந்த ட்ரோன்ஸ். இதை நீங்கள் அடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த மிசைல், இது நல்லா யோசிச்சு பாருங்க, 25,000, அது 10 லட்சமா அந்த ஒரு மிசைல், $1 மில்லியன். என்னங்க இது? அவங்க 20,000த்தில் ஒன்று அனுப்பிச்சு விட்ருவாங்க, நாங்கள் 10 லட்சம் செலவு பண்ணணுமா? அதுவும் இந்த ட்ரோன்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 100, 200, 300ன்னு அனுப்புகிறாங்க. நீங்கள் ஒரு மிசைலை வச்சு எத்தனை அடிப்பீங்க? 500 ட்ரோன் அவங்க அனுப்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் 500 மில்லியன் செலவு பண்ணீங்கன்னா 2 நாளைக்கு 1 பில்லியன், ஒரு மாதத்துக்கு 15 பில்லியன் தாங்காதுங்க. அவ்வளோலாம் யாராலையும் சண்டை போட முடியாதுங்க. இன்றைக்கி ரஷ்யாவுக்கு எதிரான சாங்ஷன்ஸ், அந்த ஆயில் கம்பெனிக்கெல்லாம் தடை அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ரஷ்யா இந்த சாங்ஷனுக்கு பயந்து பணிந்து விட்டது அப்படின்னு சொன்னால் அடுத்த அடி சீனாவுக்கு தான். இது சீனாவுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி சீனாவை ஐசோலேட் பண்ணிட்டாங்க அமெரிக்கா அப்படின்னு சொன்னால் ரஷ்யா பெரிய அடி வாங்கும். இது ரஷ்யாவுக்கும் தெரியும். ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு பவர் அப்படின்னு சொன்னால் அது இந்தியா. அதனால தான் நாம் வந்து பெருசாக எதுவும் அந்த உதார் விடுறது கிடையாது. நம்ம வாய மூடின்னு காரியத்தை மட்டும் பார்த்துன்னுக்கிறோம். நீங்களும் வேணும், அவங்களும் வேணும். இப்போ அந்த ஜிஇ என்ஜின்ஸ் அதுக்கு வந்து டீல் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் அப்படின்னா அதுக்கு ஒரு டீல் போட்டிருக்கோம். அதெல்லாம் கரெக்டுங்க. நாங்கள் எல்லாரோடையும் டீல் போடுவோம். அவங்க கிட்டேருந்து S-500 வாங்குவோம், அவங்க கிட்டேருந்து வந்து ஜிஇ என்ஜின் வாங்குவோம், china கிட்டேருந்து இன்னும் என்ன ஒன்றா வாங்குவோம். அது எங்கள் சௌகரியம், எங்களுடைய இன்ட்ரெஸ்ட் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு அப்படியே ஒரு இண்டிபெண்ட் பாலிசியில் சுகுரா நம்ம போய் நிற்கிறோம். அந்த கவுண்டர் வெயிட் அப்படின்னா இன்னைக்கு இந்தியா தான் எல்லாத்துக்குமே. நிஜமாகவே ட்ரம்ப் வந்து ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த 4 வருஷத்துக்குள்ள இன்னும் என்னென்னலாம் குழப்பம் பண்ணுவாரோன்னு தெரியாது. ஒன்னே ஒன்று சில்வர் லைனிங் என்னன்னா இந்தியா, china, ரஷ்யா இந்த ஆக்சிஸ் இது வலுப்பட போகின்றது. ஆனால் இன்னும் ஏராளமான குழப்பங்கள் இன்னும் 3 வருஷத்துக்குள்ள நிச்சயமாக வரும். பட் குழப்பம் வந்தால் தானே தெளிவு பிறக்கும். Just wait and see. மீண்டும் அடுத்த போல் சந்திப்போம். வணக்கம்.